வளர்ப்பு பிராணியான நாய் பொதுவாக மனிதனுக்கு மிகவும் நெருக்கமானது. நன்றிக்கும் விசுவாசத்துக்கும் நாய்களைத்தான் உதாரணமாக காட்டுவார்கள். எப்போதாவது ஒருமுறை ஒரு நாய்க்கு நாம் பிஸ்கெட் அல்லது தின்பண்டம் ஏதாவது போட்டு இருந்தால், நம்மை எப்போது பார்த்தாலும், எந்த இடத்தில் பார்த்தாலும் அருகில் வந்து நன்றியுடன் வாலாட்டும். தாலாட்டி வளர்த்த பிள்ளைகள் காட்டாத பாசத்தை கூட வாலாட்டும் நாய்கள் காட்டும். அதனால்தான் கவிஞர் கண்ணதாசன் கூட ஒரு பாடலில், நன்றியுள்ள உயிர்களெல்லாம் பிள்ளைதானடா தம்பி, நன்றி கெட்ட மகனை விட நாய்கள் மேலடா என்று நாய்களின் விசுவாசத்துக்கு உயர்ந்த மரியாதை அளித்தார். நாய் வீட்டை மட்டும் காப்பது இல்லை, நன்கு பழக்கிவிட்டால் எஜமானரின் சொல்படி கேட்டு நடக்கும். சீட்டு எழுதி பையில் போட்டு கொடுத்துவிட்டால் கடைக்கு சென்று சாமான்கள் வாங்கி வரும் நாய்களும் உண்டு. அதற்கும் ஒரு படி மேலே தனது எஜமானரை காப்பாற்றுவதற்காக உயிரை கொடுத்த நாய்களும் உண்டு. தன்னை வளர்த்தவர் இறந்ததால் சோகத்தில் சாப்பிடாமல் கிடந்து உயிரிழந்த நாய்களும் உண்டு. வெளியே போய்விட்டு வரும் போது பாசத்துடன் ஓடி வந்து கால்களை தூக்கி மேலே போட்டு குலைவது போல் ஒருவிதமான ஒலி எழுப்பியபடி நாவால் நக்கும் போது எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் பறந்து போய்விடும். மன அழுத்தத்தில் இருந்து விடுபடுவதற்கு பலருக்கு நாய் மிகச்சிறந்த நிவாரணமாக, உற்ற தோழனாக விளங்குகிறது. இதனால் பலர் தங்கள் நாய் மீது மிகுந்த பாசம் வைத்திருப்பார்கள். வெளிநாடுகளில் நாய் வளர்ப்போர் அதை தங்கள் குடும்ப உறுப்பினர்களில் ஒருவர் போலவே கருதுவார்கள். அதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பார்கள். அவ்வளவு ஏன், நாய்க்காக தங்கள் சொத்தை எழுதி வைத்தவர்களும் உண்டு. இப்படி நாய்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையேயான உறவு, பரிவு, பாசத்தை சொல்லிக்கொண்டே போகலாம்.
உலக அளவில் நன்றி, விசுவாசத்தின் அடையாளமாக கருதப்படும் ஒரு நாயைப் பற்றித்தான் நாம் இப்போது பார்க்கப் போகிறோம். அதன் பெயர் ஹச்சிகோ. தனது எஜமானரின் வருகையை எதிர்பார்த்து ரெயில் நிலையத்துக்கும் வீட்டுக்குமாக சுமார் பத்து ஆண்டுகள் திருப்பி திருப்பி அலைந்து உயிரை விட்ட ஜீவன் அது. சரியாக நூறு ஆண்டுகளுக்கு முன் நடந்த சம்பவம் இது. ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் உள்ள இம்பீரியல் பல்கலைக்கழகத்தில், இப்போது அதன் பெயர் டோக்கியோ பல்கலைக்கழகம், வேளாண்மை துறை பேராசிரியராக பணியாற்றி வந்தவர் ஹைச்சபுரோ you know.
நாய்கள்
மீது மிகுந்த பாசம் கொண்ட இவர், ஓராயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு ஆம் ஆண்டு ஒடாடே என்ற இடத்தில் உள்ள பண்ணையில் இருந்து அகிடா என்ற இனத்தைச் சேர்ந்த அழகான நாய்க்குட்டி ஒன்றை எடுத்து வந்து வளர்த்தார். ஹச்சிகோ என்று பெயர் சூட்டப்பட்ட அந்த வெள்ளை, பழுப்பு நிற ஆண் குட்டி வளர வளர யுனோவுடன் மிகவும் ஐக்கியமாகிவிட்டது. You know தினமும் தனது வீட்டில் இருந்து சற்று தொலைவில் உள்ள ஷிபுயா ரெயில் நிலையத்துக்கு நடந்து சென்று, அங்கிருந்து ரெயிலில் பல்கலைக்கழகத்துக்கு செல்வார். இதேபோல் மாலையில் பணி முடிந்ததும் அங்கிருந்து ரெயிலில் ஷிபுயா திரும்பி, வீட்டுக்கு செல்வார். You know வேலைக்கு செல்வதற்காக ஷிபுயா ரெயில் நிலையத்துக்கு செல்லும் போது, அவர் கூடவே ஹச்சிகோவும் வாலை ஆட்டிக் கொண்டு செல்லும். அவர் ரெயில் நிலையத்துக்குள் போனதும் வீட்டுக்கு திரும்பிவிடும். இதேபோல் மாலையில் அவர் வழக்கமாக வீடு திரும்பும் நேரத்தை தெரிந்து கொண்டு, ரெயில் நிலையத்துக்கு சென்று வாசலில் காத்து நிற்கும். ரெயிலில் இருந்து இறங்கி பேராசிரியர் you know வெளியே வந்ததும், உற்சாகத்தில் பாய்ந்து சென்று கால்களால் அவரை கட்டியவாறு முனங்கிக் கொண்டே நாவால் அவரை நக்கியபடி வரவேற்கும்.
ஆரம்பத்தில், ரெயில் நிலைய வாசலில் நாய்க்குட்டி ஒன்று வந்து நிற்பதை பார்த்த ரெயில் நிலைய ஊழியர்களும், மற்ற பயணிகளும் அதை தொந்தரவாக கருதி அடித்து துரத்த முயன்றனர். பின்னர், அது தினந்தோறும் காலை தனது எஜமானரை வழியனுப்ப வருவதையும், மாலையில் வரவேற்க வருவதையும் அறிந்து நெகிழ்ந்து போனார்கள். You know, ஹச்சிகோ இடையேயான பாசப்பிணைப்பை ரெயில் நிலையத்துக்கு வரும் மற்ற பயணிகள் மிகவும் ஆச்சரியத்துடன் பார்ப்பார்கள். நாளாவட்டத்தில் ஹச்சிகோவை பார்ப்பதற்காகவே பலர் காத்து நிற்பார்கள். இதனால் ரெயில் நிலையத்துக்கு வழக்கமாக வரும் எல்லோருக்கும் ஹச்சிகோ ரொம்பவே பரிச்சயமாகிவிட்டது. ஓராயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து அம் ஆண்டு மே இருபத்தி ஒன்று அந்தேதி. எப்போதும் போல் அன்றுகாலை ஹச்சிகோ, ஷிபயா ரெயில் நிலையத்துக்கு சென்று தனது எஜமானர் பேராசிரியர் யுனோவை வழியனுப்பி வைத்துவிட்டு வீடு திரும்பியது. பின்னர் மாலையில் அவரை வரவேற்பதற்காக ரெயில் நிலையம் சென்று, வெளியே ஆவலுடன் காத்து நின்றது. ரெயில் நிலையத்துக்குள் இருந்து வெளியே வருவோரையெல்லாம் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு இருந்தது. பரிச்சயமான பயணிகள் ஹச்சிகோவை நோக்கி கையை ஆட்டியபடி ஹாய் என்று சொல்லிவிட்டு சென்றனர். நேரம் ஓடிக்கொண்டிருந்ததே தவிர you know வரவே இல்லை. எதனால்? அவர் உயிருடன் இருந்தால்தானே திரும்பி வருவதற்கு. வகுப்பில் பாடம் நடத்திக் கொண்டு இருந்த போது திடீரென்று மயங்கி விழுந்த அவர் சிறிது நேரத்தில் இறந்து போனார். மூளையில் உள்ள இரத்தக்குழாய் வெடித்ததால் அவர் மரணம் அடைந்ததாக பின்னர் தெரியவந்தது. அப்போது அவருக்கு வயது ஐம்பத்தி மூன்று. இதற்கிடையே, ரெயில் நிலையத்தில் நீண்ட நேரம் காத்திருந்த ஹச்சிகோ, தனது எஜமானர் வராததால், ஏமாற்றத்துடன் வீடு திரும்பி. அதன் பிறகு பேராசிரியரின் உடல் வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டு இறுதிச் சடங்குக்காக ஹாலில் வைக்கப்பட்டது. அப்போது, சவப்பெட்டியின் அருகே சிறிது நேரம் படுத்து இருந்த ஹச்சிகோ, பின்னர் சுற்றி சுற்றி வந்தது. அதை வலுக்கட்டாயமாக அங்கிருந்து அப்புறப்படுத்திய பிறகே இறுதிச் சடங்குகளை செய்ய முடிந்தது. இறந்த வீட்டில் சோகம் மெல்ல மெல்ல விலக, படிப்படியாக இயல்பு நிலை திரும்பியது. ஆனால் ஹச்சிகோவிடம் மட்டும் பழைய துருதுருப்பையும் உற்சாகத்தையும் காண முடியவில்லை. தனது எஜமானர் மரணம் அடைந்தது தெரியாமல், என்றாவது ஒரு நாள் அவர் வருவார் என்ற நம்பிக்கையுடன் அந்த அப்பாவி ஜீவன் தினந்தோறும் மாலை நேரத்தில் ரெயில் நிலையத்துக்கு செல்லும். அங்கு நின்றபடி வருபவர்களில் தனது எஜமானர் you know இருக்கிறாரா என்று ஆவலுடன் பார்த்து கொண்டே இருக்கும். இரவு நேரம் ஆனதும் சோகத்துடன் தலையை தொங்க போட்டுக் கொண்டே வீடு திரும்பும். பேராசிரியர் யுனோவுக்கு இரண்டு மனைவிகள். ஏற்கனவே திருமணமான அவர் பின்னர் யாயிகோ என்ற பெண்ணை காதலித்து மணந்தார். குடும்பத்தின் எதிர்ப்பை மீறி அந்த பெண்ணுடன்தான் அவர் தனியாக வாழ்ந்து வந்தார். யுனோயின் மரணத்துக்கு பிறகு சொத்துக்கு இரண்டு வது மனைவியான யாயிகோ உரிமை கொண்டாட முடியாது என்பதால் அவர் வீட்டை விட்டு வெளியேறினார். அவரால் ஹச்சிகோவை உடன் அழைத்துச் சென்று வளர்க்க முடியவில்லை. இதனால் ஹச்சிகோவின் நிலையை கண்டு பரிதாபப்பட்ட வேறு பகுதியைச் சேர்ந்த சிலர் அதை தங்களுடன் அழைத்துச் சென்று வளர்க்க முயன்றனர். ஆனால் அது அங்கு இருக்க பிடிக்காமல் மீண்டும் பேராசிரியரின் வீட்டுக்கே வந்து விட்டது. இதனால் பேராசிரியரின் தோட்டக்காரர் கிகுசபுரோ கொபாயாஷி ஹச்சிகோவை தன்னுடனேயே வைத்து பராமரித்து வந்தார். இதனால் ஹச்சிகோ வழக்கம் போல் ஒவ்வொரு நாள் மாலையிலும் பேராசிரியர் யுனோவை தேடி ரெயில் நிலையத்துக்கு சென்றுவிடும்.
இத்தனைக்கும் யுனோவுடன் ஹச்சிகோ இருந்தது வெறும் பதினாறு மாதங்கள்தான். அந்த குறுகிய காலத்திலேயே அவருடன் மிகவும் ஐக்கியமாகிவிட்டதால் அவரை காணாமல் தவித்துப் போனது. தினசரி ஹச்சிகோ ரயில் நிலையத்துக்கு வந்து வாசலில் காத்திருப்பதை பார்த்த அங்குள்ள சில ஊழியர்கள் மற்றும் கடைக்காரர்கள், இது என்னடா பெரிய வம்பா போச்சு என்று துரத்த முயன்றனர். சிறுவர்கள் கல்லெடுத்து அடிப்பார்கள். இதனால் பயந்து சிறிது தூரம் ஓடும் ஹச்சிகோ சற்று நேரம் கழித்து மீண்டும் அதே இடத்தில் வந்து நிற்கும். இப்படி ஹச்சிகோ ரயில் நிலையத்துக்கு வருவது ஒரு நாளல்ல, ஒரு மாதம் அல்ல, ஆண்டுக்கணக்கில் நீடித்தது.
தனது எஜமானர் இறந்தது தெரியாமல், அவரை எதிர்பார்த்து அச்சிகோ நடத்தும் இந்த பாசப்போராட்டம், ரயில் நிலையத்துக்கு வரும் பயணிகளுக்கு தினசரி காட்சியாகிவிட்டது. அச்சிகோவின் நிலைமையை பார்த்து அவர்களுடைய கண்கள் கலங்கும். பலர் அச்சிகோவுக்கு பிஸ்கெட் போன்ற உணவுப் பொருட்களை வாங்கி கொடுப்பார்கள். அவர்கள் அந்த வாயில்லா ஜீவனின் பரிதாப நிலையை பார்த்து, ஐயோ பாவம் என்று உச் கொட்டிவிட்டு செல்வார்கள். ஒருமுறை அந்த ரயில் நிலையத்துக்கு வந்த பிரபல ஜப்பான் நடிகரான இனோவு மாசோ அச்சிகோ மீது இரக்கப்பட்டு, அதற்கு இறைச்சி வாங்கி கொடுத்தார். தினந்தோறும் ஏமாற்றம்தான் என்றாலும், மாலையில் ரயில் நிலையத்துக்கு வருவதை மட்டும் அச்சிகோ நிறுத்தவில்லை, நம்பிக்கையையும் இழக்கவில்லை. இதற்கிடையே அச்சிகோ பற்றிய செய்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்திரண்டாம் ஆண்டு அக்டோபர் நான்கு நதேதி டோக்கியோ அசாஹி ஷிம்புன் என்ற ஜப்பான் மொழி தினசரி பத்திரிகையில் வெளியானது. இதனால் ஒரே நாளில் அச்சிகோ ஜப்பான் முழுவதும் பிரபலமாகிவிட்டது. தொலைதூர ஊர்களில் இருந்தெல்லாம் அச்சிகோவை பார்ப்பதற்காக ஷிபுயா ரயில் நிலையத்துக்கு மக்கள் வரத் தொடங்கினார்கள். அச்சிகோவுக்கு உணவு வழங்குவதற்காக ஏராளமானோர் ஷிபுயா ரயில் நிலையத்துக்கு நன்கொடையும் அனுப்பினார்கள்.
இப்படியே காலம் ஓடிக்கொண்டிருக்க திடீரென்று ஒரு நாள் சிகோ ரயில் நிலையத்துக்கு வரவில்லை. இதனால் வழக்கமாக அங்கு வரும் பயணிகள் ஹச்சிகோ ஏன் இன்று வரவில்லை என்று விசாரித்த போது அது இறந்துவிட்ட அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. ரயில் நிலையம் அருகேயுள்ள நடைபாதையில் அனாதையாக இறந்து கிடந்ததாக ஒருவர் வந்து கூறினார். அந்த நாள் ஓராயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து ஆம் ஆண்டு மார்ச் எட்டு அந்தேதி. விசுவாசமிக்க ஒரு ஜீவனின் பாசப்போராட்டம் முடிவுக்கு வந்த நாள் அது. அப்போது ஹச்சிகோவுக்கு பதினொன்று வயது. குட்டியாக வந்து பதினொன்று ஆண்டுகள் தனது எஜமானரின் பாசத்துக்காகவே ஏங்கிய உயிர் அது. ஹச்சிகோவின் இறுதிச்சடங்கில் முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புத்தமத குருமார்கள் இறுதிச்சடங்கை நடத்தினார்கள். பேராசிரியர் யுனோவின் உடல் புதைக்கப்பட்ட இடத்தின் அருகிலேயே ஹச்சிகோவின் உடலும் அடக்கம் செய்யப்பட்டது. உடற்கூராய்வில் ஹச்சிகோ புற்று நோயால் இறந்தது பின்னர் தெரியவந்தது. பேராசிரியர் யுனோ இறந்த பிறகும் அவரை எதிர்பார்த்து மொத்தம் ஒன்பது ஆண்டுகள் ஒன்பது மாதம் பதினைந்து நாட்கள் ஹச்சிகோ தொடர்ந்து ரயில் நிலையத்துக்கு வந்து காத்திருந்து திரும்பிச் சென்றுள்ளது. வெயில், புயல், மழை என்று எந்த சூழ்நிலையிலும் இந்த வழக்கத்தை அது ஒருநாள் கூட நிறுத்தவில்லை. ஹச்சிகோவின் எஜமான விசுவாசத்தை போற்றும் வகையில் ஷிபுயா ரயில் நிலையத்தின் முன்பு ஹச்சிகோவுக்கு ஜப்பான் அரசு சிலை வைத்துள்ளது. ரயில் நிலையத்தின் நுழைவு வாயில் முன்பு ஓராயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஹச்சிகோவின் வெண்கல சிலை நிறுவப்பட்டது.
இரண்டாம் உலகப் போரின் போது அந்த சிலை போர் செலவுக்காக மறுசுழற்சி செய்யப்பட்டது. பின்னர் ஓராயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அதே இடத்தில் மீண்டும் ஹச்சிகோவுக்கு வெண்கல சிலை வைக்கப்பட்டது. முதல் சிலையை உருவாக்கிய டெரு ஆண்டோ என்பவரின் மகனான தாகேஷி என்பவர் இந்த சிலையை வடிவமைத்து இருந்தார். இதற்காக அரசு நன்கொடை வசூலித்த போது இருபத்தி எட்டு மில்லியன் டாலர் வசூலானது. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டு அந்தேதி ஷிபுயா ரயில் நிலையத்தில் ஹச்சிகோவின் நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதில் ஏராளமான நாய்ப்பிரியர்களும் ரயில் பயணிகளும் கலந்து கொண்டு ஹச்சிகோவுக்கு அஞ்சலி செலுத்தி எஜமான விசுவாசத்தை நினைவு கூர்கிறார்கள். ரயில் நிலையத்தின் அந்த நுழைவு வாயிலுக்கு ஹச்சிகோ நுழைவு வாயில் என பெயர் சூட்டப்பட்டு இருக்கிறது. இதேபோல் டோக்கியோ பல்கலைக்கழகத்தில் கோட்டு சூட் தொப்பி அணிந்தபடி வரும் தனது எஜமானர் பேராசிரியர் யுனோவை ஹச்சிகோ ஆர்வத்துடன் வரவேற்பது போன்ற வெண்கல சிலை நிறுவப்பட்டு உள்ளது. அத்துடன் ஹச்சிகோ பிறந்த ஊரான ஒடாடே உள்ளிட்ட மேலும் சில இடங்களிலும் ஹச்சிகோவுக்கு சிலை வைக்கப்பட்டு இருக்கிறது.
டோக்கியோவுக்கு வரும் பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் ஹச்சிகோவால் புகழ்பெற்ற ஷிபுயா ரயில் நிலையத்துக்கு வர தவறுவது இல்லை.
அவர்கள் ஹச்சிகோ சிலை முன்பு நின்று புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். எனவே எப்போதும் அங்கு திருவிழா கூட்டம்தான்.
டோக்கியோவில் உள்ள ஜப்பான் தேசிய அறிவியல் அருங்காட்சியகத்தில் ஹச்சிகோவின் அச்சு அசல் சிலையை பார்க்க முடியும்.
அதாவது ஹச்சிகோவின் தோலை பாதுகாப்பாக எடுத்து பதப்படுத்தி பஞ்சு போன்றவற்றை அதனுள் வைத்து சிலையாக நிறுத்தி இருக்கிறார்கள். ஹச்சிகோ உயிருடன் இருந்த போது அணிந்திருந்த கழுத்துப்பட்டையும் அங்கு வைக்கப்பட்டு இருக்கிறது. ஷிபுயா பகுதியில் ஹச்சிகோ பெயரில் நான்கு வழித்தடங்களில் மினி பஸ்கள் இயக்கப்படுகின்றன. ஹச்சிகோ ஜப்பானின் தேசிய உணர்வாகவும் குடும்ப விசுவாசத்தின் அடையாளமாகவும் மாறிவிட்டது. ஹச்சிகோவை போன்று ஒவ்வொருவரும் விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு பெற்றோர்களும் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களும் சொல்லிக் கொடுக்கும் வழக்கம் இப்போதும் உள்ளது. அன்புக்கு விலை கிடையாது, ஒரு மடங்கு கொடுத்தால் இரு மடங்கு திருப்பி கிடைப்பது அன்பு மட்டும்தான். எந்த எதிர்பார்ப்பும் இன்றி தனது ஜெமானரிடம் ஹச்சிகோ காட்டிய அன்பும் விசுவாசமும் உலக வரலாற்றில் அதற்கு ஓர் உயர்ந்த இடத்தை பெற்றுத் தந்துள்ளது. எத்தனை ஆண்டுகள் ஆனாலென்ன, இன்னும் ஜப்பானியர்களின் மனதில் ஹச்சிகோ வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
மக்களின் மனதில் ஈரம் இருக்கும் வரை விசுவாசம் மறைந்து போகும்.